இந்த வீடியோவில் நான் ரொம்ப நாளாகவே ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் காயல்பட்டினம் ஸ்பெஷல் கலரிக்கறி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் coconut oil fifty M L, ghee fifty M L சேர்த்துட்டு பத்து சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தயிர், ஒரு பச்சை மிளகா சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அதில் நான் ஹாஃப் கேஜி அளவுக்கு மட்டன் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து இந்த மசாலா கறியில் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, எண்ணெயில் படாமல். தென் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்த்துட்டு கம்பல்சரி அதை லோ ஃப்ளேமில் வச்சு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மட்டன் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் அஞ்சு பாதாம் அஞ்சு முந்திரியை பேஸ்ட் பண்ணி சேர்த்துட்டு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுடைய டேஸ்டியான கலரிக்கறி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Stay healthy, stay happy.